இந்த ஊருக்கு என்ன பேருன்னா அப்போ thinasinthamani nalloor. thinasinthamani பேர் யார் பேர் அப்படின்னா அவனுடைய தாய் பெயர். அதுக்கு பிறகு அப்பா பேரை யாருக்கு வைக்கிறான்னா இந்த கோயில் உள்ள இருக்கிற தேவருக்கு வைக்கிறான். சிவனுடைய அம்சத்தில் ஒன்றுதான் பிச்சாடனார். அந்த சோழர் காலத்துக்கு உரிய சின்னத்தோடு வடிக்கப்பட்டிருப்பது இங்கே சிறப்பாக காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீ வி இக்ர ம விக்ரம சோழ தேவர்க்கு, இங்க சோழ தேவர்க்கு யாண்டு அவர் முடிச்சிட்டுங்கன்னா ஆண்டு எத்தனாவது ஆண்டுல இந்த கல்வெட்டு வெட்டுறாங்கன்றதை குறிப்பிடுது.
ஆ விக்ரம ஆ தேவர்க்கு யான் தேவர்க்கு யாண்டு ம் ம்
விரலில் அணிக்கப்பட்ட மோதிரம், இதில் பார்க்கின்ற போது நம்ம ஆண்களுக்கு மோதிரம் அணியும் பழக்கமும் இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதுவும் கட்ட விரலில் விக்ரம சோழனுடைய காலத்து கல்வெட்டு.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால், விழுப்புரத்திற்கு மிக அருகில் ஆறு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு முண்டியம்பாக்கம் திண்டிவனம் போகிற அந்த பகுதி, அந்த ரோடில் அந்த சைடில் நம்ம வந்து இருக்கோம். இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுங்களா? cinthamani அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இதில் இருக்கிற இந்த கோயில் பேர் வந்து, கோயிலுக்கு வந்து தையல் நாயகி வைத்தீஸ்வரன் ஆலயம் அப்படின்னு இங்கே போர்டில் போட்டிருக்காங்க. cinthamani அப்படிங்கிறத பற்றி, இந்த கல்வெட்டை பற்றிலாம், ஏன்னா நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து இந்த கோயில் வந்து இல்லை. ரொம்ப நம்ம விழுப்புரம் வீரராகவன் ஐயா தான் இந்த எங்களை கூட்டிகிட்டு வந்தார். இந்த கோயிலை பார்த்து எங்கள் துறை எடுத்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தார். இந்த ரொம்ப இடிஞ்சு போய் ரொம்ப மோசமாக இருந்தது. நல்ல சிலைகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க, ரொம்ப சிலைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் இப்போது இன்னைக்கு நம்ம வந்து வீரராகவன் ஐயாவோட தொடர்ந்து நம்ம இப்போ இந்த கோயிலை பற்றிய பல விவரம், ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு. இன்றைக்கி அது வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்குது. அதுக்கு அவருடைய முயற்சிகளும் ஒரு காரணம். அதனால் இப்போ அதை பற்றிய, அந்த கோயிலை பற்றிய பல செய்திகளையும் கல்வெட்டுகள் பற்றியும் நம்ம ஐயாவோட சேர்ந்து பயணம் செய்வோம். வாங்க.
Manmarabhu நேயர்களுக்கும் அமைப்பாளர்களுக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற சோழர் கால கோயிலை பார்க்க வேண்டும் என்று இன்று நாம் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே இந்த ஊருக்கு பேர் thinasinthamani nalloor. thinasinthamani என்பவள் யார் என்றால் குலோத்துங்கன், முதலாம் குலோத்துங்கனுடைய மனைவி ஆவாள். அவளுடைய பெயரில் இந்த ஊருக்கு thinacinthamani என்றும் பெயர் வழங்கி வந்திருக்கிறது.
அடுத்ததாக முதலாம் குலோத்துங்க சோழனுடைய மகனான VIKRAMA CHOLAN காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதால் தன்னுடைய தந்தை பெயரையே இந்த கோயிலில் உள்ள இறைவனுக்கு குலோத்துங்க சோழீஸ்வரம் என்ற பெயரை இட்டு அவன் பெற்றோர்களின் நினைவை பாராட்டி வருகிறான். இவனுடைய ஒன்பதாவது ஆட்சி ஆண்டில், விக்ரம சோழனின் ஒன்பதாவது ஆட்சி ஆண்டில் இந்த கோயில் எடுக்கப்பட்டதாக இங்கு உள்ள கல்வெட்டு கூறுகின்றது. அப்படி பார்க்கின்ற போது இது சரியான கிறித்துவ ஆண்டுக்கு என்று பார்ப்போமானால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு என்று கணக்கிடப்படுகிறது. இந்த கோயில் உள்ள கட்டடக்கலையையும் சிற்பக்கலையையும் பார்க்கின்ற போது சோழர்களுடைய கலை சுட்டுகிறது என்பது, அதுவும் குறிப்பாக விக்ரம சோழனுடைய காலத்து கோயில் என்பதற்கு இது நன்றாகவே பறைசாற்றுகின்றது. இந்த தற்பொழுது இருக்க வழங்கக்கூடிய பெயர் தையல் நாயகி உடனுறையும் வைத்தீஸ்வரர் என்ற பெயர்தான் இதற்கு இப்போது நிலவி வருகிறது. கல்வெட்டில் கூறியபடி இதில் பெயர் இல்லை, பெயர் மாற்றமடைந்திருக்கிறது. இந்த கோயிலில் அடித்தளம், உபத்தளம், முப்பட்டை குமுதம், கண்டம், பட்டி, மறுபடியும் கண்டம், அதன் பிறகு பட்டி, பட்டியலோட நாகம் வரிசை காட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாடத்திலையும் சைவ சம்பந்தப்பட்ட சிற்பங்கள் ஆட்சியளிக்கின்றன. இது சோழர் கால கோயில்தான் என்று சொல்லுவதற்கு இந்த விநாயகர் சிற்பத்தில் மாடத்தின் அருகே உள்ள அந்த குதிரை வரி பார்க்கின்ற போது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய தென்முக பக்கத்தில், தென்முக சுவரத்தில் உள்ள மாடங்களில் பிச்சாடனார், விநாயகர், ஊர்தாண்டவமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி என நாலு உருவங்கள் இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. சிவனுடைய அம்சத்தில் ஒன்றுதான் பிச்சாடனார். இந்த பிச்சாடனார் சிற்பம் ரொம்ப நுண்கலையோடு சோழர் காலத்தை பறைசாற்றக்கூடிய வகையிலே VIKRAMA CHOLAN காலத்தினுடைய நுண்கலையிலே செதுக்கப்பட்டிருப்பது, ஆள் உயர அளவிலே செதுக்கப்பட்டிருப்பது உண்மையிலே போற்றற்குரியது. சிற்பனுடைய கைத்திறனை போற்றக்குரியது. இது வந்து புடைப்பு சிற்பமாக நம்ம பார்க்க முடிகிறது பிச்சாடனாரை. பிச்சாடனாருக்குரிய ஆகம விதிப்படி அம்சங்கள் அத்தனையும் பொருந்தியபடி இந்த சிற்பம் வெட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மானுக்கு தளிர் தருவது போலவும் இவருக்கு நாலு கரங்கள் உண்டு. நாலு கரங்களிலே முன் வழக்கரத்தின் வழியாக மானுக்கு தளிர் தருவது போன்றும், இடது கரம் தளிர் பிரம்மாவினுடைய தலை கொய்ததனால் அந்த தலை அந்த கரத்திலே ஒட்டி இருப்பது போலவும் காட்டப்பட்டிருக்கிறது. மேல் இரு கரங்களில் வலக்கரத்தில் ஒளியும் ஓசையும் ஆனாய் நீயே என்று சொல்லுகின்ற அளவிலே வலது கரத்திலே உடுக்கையும் ஏந்திருக்கிறார். இதில் தீ நாக்கு காட்டப்படாமல் அவர் வெண்சாமரம் தோளிலே த தண்டுடன் நீண்ட தண்டுடன் ஒரு வெண்சாமரத்தை பற்றியிருக்கின்றார். விரிச்சடையுடன் அழகாக தோற்றமளிக்கிறார். சோழர் காலத்துக்கே உரிய சிற்பங்களில் அதிகமாக காட்டக்கூடிய ஆபரணங்கள் காட்டப்பட்டிருக்கிறது. மேற்கைகளிலே வங்கியும் கரங்களிலே காப்புகளும் ஆங்காங்கே மூன்று இடத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. இது சிறப்புக்கு ஒரு சிறப்பான அம்சம். இடையில் அவர் நாக பந்தமாக அவருடைய அரையனான் கயிறு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த தோஷம் நீங்குவதற்காகவே இவர் வந்து பிச்சாடனராக வெளிவருகின்றார். அப்படி வருகின்ற காலத்திலே அவர் கையில் இருந்த அந்த பிரம்ம ஹஸ்தி கபாலமானது நீங்குவதற்கு ஒரு பத்தினி பெண்கள் அந்த பாத்திரத்திலே உணவு அளித்தால் அது அவர் கையை விட்டு நீங்கும் என்ற காரணத்தினால்தான் அது அவர் பிச்சாடனாக வருகின்றார். பிச்சாடனார் உருவத்தை இங்கே பார்க்கும்போது சோழர் காலத்து, அதுவும் குறிப்பாக விக்ரம சோழனுடைய காலத்து சிற்பக்கலையை ரொம்ப நியாயமாக இதிலே செதுக்கி அந்த அக்காலத்து சிற்பியால் காட்டப்பட்டிருப்பது உண்மையிலே நமக்கு பார்க்க கண் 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 கோடி வேண்டும் என்றே நாம் சொல்லலாம். ஆகையினாலே பிச்சாடனார் முதல் சிற்பமாக நிற்கிறார். அவருடன் ஒரு குள்ளபூதம், அவருக்கு படையலுக்கான உணவுப் பொருளை ஏந்தி தலையில் சுமந்து வருவது போல அந்த குள்ள மனிதனுடைய புன்முறுவலோடு இருக்கக்கூடிய அழகையும் நாம் இங்கே துல்லியமாக பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த பிச்சாடனார் சிற்பமானது உண்மையில் அவருடைய கால் காலில் அணிந்துள்ள அணிகலனும் காலில் அணிந்துள்ள காலணியும் வெறு வெகு சிறப்பாக செய்து சிற்பியால் செய்து செதுக்கப்பட்டிருப்பது பெருமைக்குரியதாக நாம் கருத வேண்டும். அக்காலத்தில் சிற்பத்திற்கு கலையை எந்த அளவு அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த பக்கம் நான்கு மாடங்கள் இருக்கின்றன. இந்த நான் வந்து ரெண்டாவது மாடத்திலே வழக்கமாக இருக்கக்கூடிய விநாயகர் இடம்பெற்றிருக்கிறார். அவர் நின்ற கோலத்திலே காட்டப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த விநாயகர் சோழர் காலத்திற்குரிய குடை வெண்சாமரங்கள் பின்பக்கத்தில் காட்டப்பட்டிருக்கின்றன. அவரது கிரீடமகுடம், காதுகளில் அழகு செய்யக்கூடிய அணிகலன், கைகளிலே பாசத்தையும் பாசம் பாசத்தையும் அங்குசத்தையும் பெற்றிருக்கிறார். பரசையும் பெற்றிருக்கிறார். பரசும் பாசத்தையும் பெற்றிருக்கிறார். மேல்கரங்களில், கீழ்கரங்களில், அதாவது முன்கரம் என்று சொல்லக்கூடியவற்றில் வலக்கரத்திலே கோடும் இடக்கரத்தில் ஏடும் ஏந்தியிருக்கிறார். அவருடைய வயிற்றுக்கட்டு நாகத்தால் சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. அவர் கட்டையான கால்கள், பருத்த வயிறும் சிறப்பாக இருக்கிறது. இவருடைய துதிக்கையானது இடது பக்கமாக செல்லக்கூடிய இடம்புரி விநாயகராக காட்சியளிக்கிறார். இவர் நின்று கொண்டிருக்கக்கூடிய பத்மபீடத்தில் அவர் நின்று கொண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இது சோழருக்கு, விக்ரம சோழனுக்கே உரிய சிற்பக்கலையை இங்கே நாம் காண முடிகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கிறது ஊர்த்தவ தாண்டவமூர்த்தி. இந்த ஊர்த்தவ தாண்டவமூர்த்தி பார்க்கின்ற போது முயலகன் மீது தன்னுடைய வலது காலை ஊன்றி இடது காலை ஊர்த்தவமாக கொண்டு செல்கின்றார். இவருக்கு இதிலே எட்டு கரங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஊர்த்தவ தாண்டவமூர்த்தியும் புடைப்புச் சிற்பமாக இங்கே காட்சியளிப்பது இது நம்ம கண் நம்ம கண்களுக்கு விருந்தளிக்கிறது. வலது கை சின்முத்திரையும் அதே வந்து இடது கையிலே ஒரு தலைக்கோல் என்று சொல்லக்கூடிய, அதாவது நாட்டிய கலைக்கு கலையில் சிறந்தவன் என்பதற்காக கொடுக்கப்பட்ட பரிசாக கொடுக்கப்படுகின்ற தலைக்கோலை இடது கரத்தில் மேல் கரத்திலே அவர் ஏந்திருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு வியப்பை தருகிறது. தலைக்கோல் என்பது ஒரு சிறந்த ஆடல் கலைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் விருது. இந்த தலைக்கோலானது ஏழு கண்கள் கொண்ட மூங்கில் குச்சியில் மேலே அரக்குகள் தடவப்பட்டு நவமணிகள் பதிக்கப்பட்ட ஒரு கோல் தான் தலைக்கோல் என்பது. இந்த தலைக்கோல் தான், நவமணிகள் பதிக்கப்பட்ட தலைக்கோல் தான் நாட்டியத்தில் சிறந்த கலைஞனுக்கோ அல்லது கலை வாணிக்கோ கொடுக்கக்கூடியது என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய இரண்டாவது கரங்கள் பார்க்கின்ற போது, அதாவது மேல் கரங்களில் பின்கரம் பார்த்து விட்டோம் ரெண்டு கரங்களை. இப்போ இரு தோ இரு தலை சூலம், இரு தலை சூலம் என்ற இந்த வகையான ஒரு
நான்
சூலத்தை இந்த கரத்திலே ஏந்திருக்கிறார். அதற்கு நேரான கரத்திலே பாசாங்கயிறு பெற்றிருக்கிறார். ஊர்த்தவம் ஆடக்கூடிய இந்த நிலையிலே இடது காலை உயர்த்தி தன் தலையை உயரத்துக்கு உயர்த்தி ஒரு கரம் அந்த காலை பற்றியிருக்கிறது. இடது கரத்தில் கீழ்கரமானது மணியை ஆட்டுவது போல அவர் மணியை பற்றி இருக்கின்றார். அதே போன்று இந்த பகுதியில் பார்க்கின்ற போது இந்த கீழ்கரத்திலே நாகத்தை பற்றியிருக்கிறார். இப்படி ஒரு இறைவன் சோழர் காலத்துக்கு உரிய அந்த இடுப்பில் அணியும் அணிகலன் அந்த சோழர் காலத்துக்கு உரிய சின்னத்தோடு வடிக்கப்பட்டிருப்பது இங்கே சிறப்பாக காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல தலையை கேச முடின்னு சொல்லக்கூடிய அந்த முடி அமைப்பு அவருக்கு காட்டப்பட்டிருக்கிறது. காதுகளில் ஒரு காதில் மகரமும் மறு காதில் பத்திர குண்டலமும் காட்டப்பட்டிருப்பது அழகாக இருக்கிறது. கழுத்தை ஒட்டிய மூன்று சரங்கள் உடைய ஒரு அணிகலனும் மார்பில் வந்து முப்புரி நூலும் வயிற்றுக்கட்டும் காட்டப்பட்டிருப்பது உண்மையிலே சிறப்பாக இருக்கிறது. இதை விட அவருடைய ஆடையிலே தொங்கக்கூடிய மணிகள் இந்த அமைப்பை பார்க்கின்ற போது சங்கிலி போன்ற அமைப்பு, முத்துச்சரம் போன்ற அமைப்பும் நமக்கு வியக்க வைக்கின்றன. பாதங்களிலே கட்டப்பட்ட தழல் மணி, அதன் பிறகு கால் பாதங்கள் அணியப்பட்ட அணிகலன், அடுத்ததாக விரலில் அணிக்கப்பட்ட மோதிரம்.
மணி, அந்த சலங்கை, கழல் கழல் சலங்கை சலங்கை அணிகள்
இதில் பார்க்கின்ற போது நம்ம ஆண்களுக்கு மோதிரம் அணியும் பழக்கமும் இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதுவும் கட்ட விரலில் இதில் வந்து ஒரு விரலில் மட்டும் அந்த அணிகலன் காட்டப்பட்டிருப்பது வெகு சிறப்பு. அவர் அந்த இவர் நிற்கின்ற கோலமானது முயலகன் மீது சிவபெருமான் இந்த ஊர்த்தவ தாண்டவம் ஆடுகின்ற போது அந்த முயலகனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது கண்கள் பிதுங்கி இருக்கின்ற நிலையில் காட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னா சிவனுடைய எடையை தாங்காம முயலகன் எந்த அளவுக்கு திணறுகிறான், அவன் அதே சமயத்திலே தன்னுடைய இடக்கரத்திலே நாகத்தை வைத்து நாகத்துடன் விளையாடி கொண்டிருப்பது போல காட்டப்பட்டிருக்கிற அழகே அழகு. விக்ரம சோழனுடைய சோழர் காலத்து கலை அழகை இந்த கோயில் தான் நம்ம பார்க்க முடியும். வேற எங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் இது மாதிரி அழகான சிற்பங்கள் பார்ப்பது அரிது.
திருவலங்காடுல காளிக்கும் சிவனுக்கும் நடக்கிற நடனத்தில் காளி வந்து பெண்ணால் கா குழ குழ கீழே விழுந்துருது. அதை வந்து தூக்கி காதில் மாட்ட முடியல. இவர் தூக்கி மாட்டிக்கிறார். ஏன்னா அவர் ஆண்னால காலை தூக்க முடியுது, பெண்ணால் தூக்க முடியலை. அதனால தான் வெட்கி தான் திருவலங்காடுல வந்து காளி வந்து தன்னுடைய இதை, அதாவது தன்னுடைய தோல்வியை வந்து விட்டுக்கிடுவாங்க. அதனால தான் இந்த ஊர்த்துவ தாண்டம் வந்து திருவலங்காடுல வந்து ரொம்ப சிறப்பு. அங்கே தான் வந்து காரைக்கால் அம்மையாருடைய அந்த பாடல், தலையால் நடந்த காரைக்கால் அம்மையார், அது திருவலங்காடை பற்றி நம்ம தனியாக ஒரு பார்ப்போம். இந்த ஊர்துவ தாண்டத்துக்கு முக்கியத்துவம் அதையும் நம்ம சொல்கிறோம், வேற ஒன்று.
நாம் இப்போ இது இந்த அதிட்டானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு யாருடைய காலம், அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது விக்கிரம சோழனுடைய காலத்து கல்வெட்டு. சோழர்கள்லேயே வந்து ஒரிஜினல் சோழர்கள், அதாவது விஜயாலயன் முதற்கொண்டு இடைக்கால சோழர்கள் விஜயாலயன் முதற்கொண்டு நமக்கு முதலாம் குலோத்துங்கன் முன் வரை அப்படி பார்க்கின்ற போது முன் வரை நாம் பார்க்கின்ற போது இது அடுத்த சாளுக்கிய சோழா என்பவர்கள் இந்த பகுதியை அரசாண்டார்கள். பெண் வழி வழி வந்த வாரிசு முதலாம் குலோத்துங்கன். அந்த விக்கிரம சோழனுடைய மெய்கீர்த்தி சொல்லப்பட்டு அதன் பிறகு அவன் யாரோடு இருக்கான்னா வீரச்செம்பொன் வீரசிம்மான வீரசிம்மாசனத்து யாரோடு இருக்கான்னா தன்னுடைய மனைவியான முக்கோக்கானடிகள்.
ம் ம்
அப்போ மனைவி பேர் இதில் வருது கோப்பரகேசரி பன்மரான
முக்கோ ஆ பன்மரான
பன்மரான நம்ம திருபுவன சக்கரவர்த்திகள் வர்த்திகள் வர்த்திகள் ஸ்ரீ விக்கிரம சோழ தான் விக்கிரம சோழ தேவர்ன்றது தான் இந்த ஸ்ரீ வி இக்ர ம விக்ரம சோழ தேவர்க்கு.
ம் இருக்கு கள். ஆமாம் ஆமாம் வத்தி சொல்கிற தேவர். ஆ காட்டுங்க சார். ஆ விக்ரம ஆ தேவர்த்து யாழ் தேவர்த்து யாண்டு.
இங்க சோழ தேவர்க்கு யாண்டு அவர் முடிச்சிட்டுங்கன்னா ஆண்டு எத்தனாவது ஆண்டுல இந்த கல்வெட்டு வெட்டுறாங்கன்றதை குறிப்பிடுது.
ம் பார்த்து ம் ஆ
அது ஒன்பதாவது ஆண்டு.
ஒம்பது ஒம்பது
இதை பாருங்க, இந்த காமாரி போட்டு இதன் கூட ஒரு வளைவு இப்படி வரணும், அதுதான் ஒன்பது எண்ணு.
வலை போட்டிருக்கோம். ஒம்பது
அதனால அந்த ஒன்பதாவது ஆட்சி ஆண்டுல ராஜராஜ வளநாட்டு பனையூர் நாடு.
ம் எட்டு. ம்
இங்கே நம்ம பனையூர் எங்கே இருக்குது? பனையபுரம். பனையபுரம் தான் பனையூர் நாடு. ஆமாம், பனையூர் தான் பனையபுரம்ன்றது தான் இப்போ இன்றைய பனையபுரம், அன்றைய பனையூர் நாடு.
ம்
அந்த நாட்டுக்கு உட்பட்டது இந்த cinthamani பற்று.
ஆ
அதான் ஆம்லெட் வில்லேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஆம்லெட் வில்லேஜாக இருந்திருக்கு. இங்கே இங்கே இதில் என்ன பண்ணுறாங்க, பனையூர் நாட்டு இந்த ஊருக்கு என்ன பேருன்னா அப்போ thinasinthamani nalloor.
நாட்டு தின சிந்தாமணி தின சிந்தாமணி
thinasinthamani பேர் யார் பேர் அப்படின்னா அவனுடைய தாய் பெயர்.
தின சிந்தாமணி nalloor
தகப்பன் முதலாம் குலோத்துங்க, அவனுடைய மனைவி பேர் thinasinthamani.
தின சிந்தாமணி.
அந்த thinasinthamani தன்னுடைய தாய் பெயரை இந்த ஊருக்கு வைக்கிறான். இன்னைக்கு நாம cinthamani அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முழு பேர் என்ன? thinasinthamani nalloor அப்படின்னு வரணும்.
சாமி பேரும் இருக்கு, ஸ்ரீ கைலாச.
தினசா cinthamani nalloor அப்படின்னு. அதுக்கு பிறகு ஸ்ரீ கைலாச குலோத்துங்க சோழீஸ்வரம் உடைய மகாதேவர் அப்படின்னு பேர்.
காட்டுங்க சார். ஆ சாமி. ம் ஆ சோழீஸ்வரமுடைய மகாதேவர்.
ஊருக்கு பேர் என்ன வச்சான்? thinasinthamani நல்லூர்னு வச்சான் தன் தாய் பெயரை. யார்? VIKRAMA CHOLAN. அதுக்கு பிறகு அப்பா பேரை யாருக்கு வைக்கிறான்னா இந்த கோயில் உள்ளே இருக்கிற தேவருக்கு வைக்கிறான், இறைவனுக்கு. இந்த கோயில் இருக்க இறைவனுக்கு பேர் என்னன்னா அவனுடைய அப்பா பேரை வைக்கிறான். அந்த அப்பா பேர் தான் இங்கே என்னது? குலோத்துங்க சோழீஸ்வரம் உடைய மகாதேவர். உள்ள இருக்கிற சாமிக்கு பேர் அதான். இப்போ வந்து நம்ம வைத்தியநாத சுவாமின்னு போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் கல்வெட்டு இந்த கோயில் கட்டி சாமி வைக்கும்போது அப்போ வச்ச பேர் தான் இந்த கல்வெட்டில் வருது. இந்த கல்வெட்டு வெட்டியும் அந்த நாளில் தான் கல்வெட்டு வெட்டியிருக்கான். இந்த சாமிக்கு பேர் வச்சது ஊருக்கு பேர் வச்ச நாளில் தான் செய்திருக்கான். இது யாரா செய்கிறான்னா அந்த இறைவன் பேரில் இருக்கக்கூடிய தன்னுடைய அவருடைய மகன் சொல்லக்கூடியவர் தான் VIKRAMA CHOLAN. VIKRAMA CHOLAN தந்தை பெயரை சாமிக்கு வச்சு தாய் பெயரை ஊருக்கு வச்சுருக்கான் அப்படின்ற ஒரு செய்தி தரக்கூடிய ஒரு அழகான கல்வெட்டு. தன்னுடைய அப்பன் மறக்க மாட்டார், தாய் தந்தையரை மறக்கக்கூடாதுன்றதுக்காக அதை நினைவாக வச்சுருக்காங்க. நாமெல்லாம் இன்றைக்கி எல்லாம் என்ன போயிட்டு ஓமுக்கு அனுப்பிச்சிடுறோம் பெற்றோருங்களை, வயசானவங்களை. நம்ம இது திருமுனைப்பாடி நாட்டுக்கு உட்பட்டது. திருமுனைப்பாடி நாடுன்றது எதுன்னா நம்ம கிராமம் இருக்குது பாருங்க, அரசூருக்கு மேலே, அதுக்கு தான் பேர். அந்த ஏரியாவுக்கு பேர் தான் திருமுனைப்பாடி, அந்த பகுதிக்கெல்லாம் பேர். அது இதுவும் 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 சேர்ந்தது அந்த நாட்டுக்கு உட்பட்டது தான் இந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கல்வெட்டு சொல்லக்கூடிய அரிய செய்தி.
இது வந்து யாருனாக்கா லிங்கோத்பவர் சொல்லுவாங்க, இல்லைன்னா அடிமுடி காணா அண்ணல். இவர் க இங்கே வந்து கீழே வந்து இதை புராண கதைகளோட தொடர்புபடுத்தி இருந்தாலும் கீழே வந்து பார்த்தாங்கன்னா வராக உருவத்தில் பூமியை குடஞ்சிக்கிட்டு திருமால் போகிறதாகவும், மேலே வந்து பிரம்மா வந்து மேலே பறந்துக்கிட்டு அவர் வந்து இவருடைய தலைமுடியை காண்றதுக்கும் இவர் அடிமுடியை காண்றதுக்கும் செல்றதாக இருக்குது. இது வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு மேற்கு திக்கில் தான் வந்து இதை வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த இறைவன் வந்து பேர் வந்து லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம போய் பார்க்கலாமா? இது எப்பயுமே மேற்கு பக்கத்துல தான் இருக்கும். அப்படியே சொல்லுங்க.
தெற்கு கருவறை மாடத்தில் பிரம்மாவும் சோழர் காலத்து அதே விக்கிரம சோழனுடைய காலத்து சிற்பக்கலையை ஒட்டி பிரம்மா சிலையும், அதற்கு அடுத்த ரெண்டாவது மாடத்தில் உமா சகேதரா காட்சியளிக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதி காட்சியளிக்கக்கூடிய காட்சியும் நம்ம பார்க்க முடியுது.
ஆ ம் அதே தான் உமா சகிதர் சகிதர்
அதற்கடுத்து மூணாவதாக இருக்க மாடத்தில் துர்க்கை,
துர்க்கை இருக்காங்க.
சோழர் கால துர்கையை நன்கு உணர முடியுது. சிற்பியினுடைய கலாரசனை, அவனுடைய கலாரசனையும் கைரசனையும் நம்ம இதில் முழுசாக பார்க்க முடியுது.
உருவ அமைப்பு
அதுக்கடுத்து காலபைரவர் அடுத்த மாடத்தில் இருக்குது. இப்படி ஒன்பது சிலைகள் மாடங்களிலே பெற்றிருக்கக்கூடிய ஒரு கோயில், சந்த VIKRAMA CHOLAN காலத்து கோயில். இதில் வந்து தட்சிணாமூர்த்தி மட்டும் அன்றைய காலகட்டத்தில் செய்த தட்சிணாமூர்த்தி மட்டும் விண்ணம்பட்டதால் அதை எடுத்துகிட்டு இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய கோயில்.
ஆனால் ஆமாம்,
கோயில் வந்து ஆகம விதிப்படி சிறப்பாக கட்டப்பட்டிருக்கு.
புனரமைப்பு கட்டப்பட்டது. ஆனால் இது
கருவறையும் அர்த்த மண்டபம் மட்டுமே VIKRAMA CHOLAN காலத்துது. அதன் பிறகு வரக்கூடிய மகாமண்ட ம மகாமண்டபமும் திருச்சுற்று மண்டபங்களும் பிற்காலத்தில் சிமெண்ட்டு, காங்கிரீட்டு கம்பி இது போன்ற செங்கல் போன்றவற்றால் கட்டப்பட்டது, அமைக்கப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் பிற்காலம்
இப்பொழுது நல்ல நிலையிலே வழிபாட்டில் மக்கள் இது ஏராளமான பேர் வந்து வழிபாடு செய்து வருகிறார்கள்.
வந்துட்டு
உண்மையிலே இந்த ஊர் மக்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கு. ஏன்னா ஊர் மக்களால் வசூலிக்கப்பட்டு தான் அம்மன் கோயிலையும் திருச்சுற்று மண்டபமும் மகா மண்டபத்தையும் கட்டியிருக்கிறாங்க என்பதில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். மக்களுக்கு, இவ்வூர் மக்களுக்கு நமது நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி.
பழமை மாறாமல் புதுப்பித்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இது ஒரு உதாரணமாக இருக்குது. அந்த பழமை அப்படியே இருக்குது. அதனால் இந்த அருமையான இந்த கோயிலை நம்ம வந்து நம்ம வீரராகவன் ஐயாவோட நான் அந்த காலத்தில் நான் சொன்ன அப்போ பார்த்ததும் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து புனரமைத்து மக்கள் வந்து வழிபாட்டில் கொண்டு வந்தது மிகவும் சிறப்பாக இருக்குது. Manmarabhu நேயர்களே, இதே மாதிரி புனரமைக்கப்பட்ட பழமையான இன்னொரு இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் வீரராகவன் ஐயாவோட. நன்றி, வணக்கம். வாங்க போகலாம்.